பாசத்தோடும் அழைக்கிறேன்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وشهد شاهد من أهلها إن كان قميصه قد من دبر فصدقت وهو من الكاذبين، وإن كان قميصه قد من قبل فصدقت وهو من الصادقين. قال نبينا صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات. இந்த விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்று நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் தாய் கல்லூரியின் பட்டமளிப்பு விழாவில் மிகச் சிறப்பான முறையில் முதல்வராகவும் முதன்மையாகவும் அமர்ந்திருக்கக்கூடிய பாசத்திற்குரிய இம்தாதுல்லா ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்களே மற்றும் மன்பவுஸ்ஸலாஹ் அரபிக்களுடைய நிர்வாக பெருமக்களே, அற்புதமான ஆசிரிய பெருந்தகைகளே, சமுதாய புரவலர்களே, திரளாக அமர்ந்திருக்கக்கூடிய ஜமாத்தார்களே, பெரியோர்களே, அன்பிக்கினிய மாணவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த இனிய விழா நடப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அன்பு இளம் மௌலவிகளே, உங்கள் எல்லோருக்கும் அடியேனின் அன்பு சலாத்தை தெரிவித்தவனாக எனது வாழ்த்துரையை ஆரம்பிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. Take position now jump, take position now jump. இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு அற்புதமான பாடத்தை சொல்லக்கூடிய டாக்குமெண்ட்ரி ஃபிலிமாக இருந்தாலும் கூட நடந்த நிகழ்வை ஒரு அற்புதமான இன்டர்வியூவின் மூலமாக நமக்கு உணர்த்தி தருவார்கள். What is the meaning of take position now jump? இன்ஷா அல்லாஹ் we will explain soon. அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு முன்னாடி, பொதுவாக மன்பவுஸ்ஸலாஹ் அரபிக்கல்லூரியுடைய பட்டமளிப்பு விழாவில் எங்கள் எல்லோருக்கும் ஒரு செய்தி, மாணவர்களுக்கு ஒரு செய்தி சொல்வது என்னுடைய வழக்கம். அந்த அடிப்படையில் எங்களுடைய செய்தி என்ன, எனக்கும் எல்லோருக்கும், உலகத்தில் குறிப்பாக அல் குர்ஆனில் அல்லாஹ் தாலா சொல்லுவான். உங்கள்கிட்டலாம் ஒரு கேள்வி, முத முதல்ல ரேஷன் வழங்கினது யாரு தெரியுமா? முத முதல்ல ரேஷன்ல அரிசிலாம் வழங்கினது யாரு? யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தான் அந்த முறையை ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பெரிய பஞ்சத்துல, இதெல்லாம் நமக்கு தெரியும், ஒரு பெரிய பஞ்சம் வந்து காசு கம்மியாக கொடுத்து பொருள் அதிகமாக வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு முறையை வச்சுட்டு அப்படி எல்லாருமே வாங்கிட்டு போகிறாங்க. காசு இல்லாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை போய் பார்க்கணும். நிதியமைச்சர் அவங்க தான். அவங்கள போய் பார்த்துட்டு அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, வந்து அரிசி வாங்கிட்டு போயிடலாம், பருப்பு வாங்கிட்டு போயிடலாம், கோதுமை வாங்கிட்டு போயிடலாம். இது முறை. அப்படி ஒரு வாலிபர் திடீரென்று வந்து எனக்கு கொடுங்க, என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்படி கேட்கும் பொழுது அதிகாரிகள் சொல்கிறாங்க, காசு இல்லைன்னா நீங்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை ரெக்கமெண்ட் பண்ணிட்டு வாங்கிட்டு வாங்க, அப்போ தான் தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேகமாக போகிறாரு, என்கிட்ட காசு இல்லை, எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க. பார்க்குறாரு, சரி காசு இல்லை, ஊரெல்லாம் பஞ்சம், போய் வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்படி வாங்கிட்டு போகாமல் எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்கிறார் அந்த வாலிபர். எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொன்ன உடனேட்டு அதிகாரிகள் மறுக்கிறாங்க. என்ன மறுக்கிறாங்க? எப்போ உனக்கு போதுமான அளவு கொடுத்தாச்சு, இதுக்கு மேலே தர முடியாது, நீ போகலாம், இல்லை எனக்கு வேணும். அப்படி எல்லா அதிகாரிகளும் என்ன செய்கிறாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு விட்டுறாங்க. இது ஒரு பெரிய தொந்தரவு பண்ணுறாரு, கொடுத்தாச்சு ஆனால் போக மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொன்னே ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த மனிதர்கிட்ட கேட்குறாரு, ஏன்பா உனக்கு தான் தந்தாச்சு இல்லை போகலாமே, இல்லை எனக்கு இன்னும் வேணும், மற்றவங்கெல்லாம் இருக்காங்க, அப்போ மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டாமா அப்படின்னு கேட்கற சொல்ல, அந்த மனிதர் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து ஒரு பதில் சொல்றாரு. அதுதான் இங்குள்ள பெண்களுக்கும் எங்களுக்கும் உலகத்திற்கும் உள்ள செய்தி. என்ன கேட்கிறாரு அப்படின்னா, என்ன தெரியலையா உங்களுக்கு, நான் யாருன்னு தெரியலையா உங்களுக்கு? தெரியலையாப்பா, நல்லா பாருங்க, நான் யாருன்னு தெரியும், தெரியலையப்பா. அப்ப அவர் சொல்றாரு, உங்களுக்கு ஒரு அவதூறு நிகழ்ந்த பொழுது ஒரு பெண்ணோடு உங்களை இணைத்து இந்த உலகமும் இந்த அரண்மனையும் பேசிய பொழுது உங்களுக்காக சாட்சி சொன்ன அந்த குழந்தை நான் தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், வ ஷஹித ஷாஹிது மின் அலியா இன்கான கமீசுஹு குத்த மின் குபுலின் வஹுவ மின சாதிகீன் என்று ஒரு குழந்தை சாட்சி சொன்னதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான். நான் சின்ன குழந்தையாக இருக்கும் பொழுது உங்களை எல்லோரும் பெண்ணோடு இவர் தொடர்பு கொண்டு விட்டார், தவறாக நடந்து விட்டார் என்று சொன்ன பொழுது நான் தான் உங்களுக்கு சாட்சி சொன்னேன். இல்லை, அவருடைய சட்டை முன்புறமாக கிழிந்திருந்தால் அந்த பெண் உண்மை சொல்கிறாள், அவருடைய சட்டை பின்புறமாக கிழிந்திருந்தால் அந்த பெண் பொய் சொல்கிறார், அவர் நிரபராதி என்று சொன்னேன். அப்படி பார்த்த பொழுது உங்களுடைய சட்டை பின்புறமாக கிழிந்திருந்ததால் நீங்கள் நிரபராதியாக ஆனீர்கள். பரிசுத்தமான அதுக்கு ஞாபகம் வந்துச்சு.
ஆமா, அடுத்து அவர்கள் செய்த ஒரு காரியம் தஃப்ஸீரில் எழுதக்கூடிய ஒரு சின்ன குறிப்பு. இதுதான் நான் சொல்லக்கூடிய செய்தி எனக்கும் உங்களுக்கும். உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிகாரிகளை கூப்பிட்டு இவர் என்ன கேட்கிறாரோ கொடுங்க. பொதுவாக மன்னருக்கு அந்த பவர் உண்டு, தனக்கு அதிகாரத்துக்கு உட்பட்டு சிலர்களுக்கு எவ்வளவு நாள் கொடுக்கலாம். இவர் என்ன கேட்டாலும் கொடுங்க. கொடுக்கிறது மாத்திரமல்ல, கையில கொடுக்க கூடாது, அவருடைய இல்லத்துக்கு கொண்டு போய் இறக்கி விட்டு வர வேண்டும். ஏனென்றால் உலகம் என்னை அசுத்தமானவனாக பார்த்த பொழுது பரிசுத்தமானவனாக பார்த்தவர் இவரால் தான் முடிந்தது என்று சொல்லி அனுப்பி விடுகிறார்கள். அதிகாரிகள் கொண்டு இறக்கிறார்கள். இந்த இடத்த நான் நிறுத்துவேன், மாணவர்கள் அப்படி பார்க்கணும்ல, அதுக்காண்டி தான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு செய்த அந்த இளைஞனுடைய உதவி என்றோ ஒரு காலத்தில் திரும்ப பிரம்மாண்டமாக திரும்ப கிடைக்கிறது என்றால், தஃப்ஸீர்ல ஒரு சின்ன குறிப்பு எழுதுவாங்க, சாதாரண ஒரு மனிதனை பரிசுத்தப்படுத்தியதால் இந்த உலகத்தில் மிக பிரம்மாண்டமான தேவைப்படக்கூடிய நேரத்தில் அற்புதமான உதவி அந்த இளைஞனுக்கு கிடைக்கிறது. அல்லாவை நாம் பரிசுத்தப்படுத்தினால் தொழுகையால், திக்ரால், நோன்பால், சலவாத்தால், சொன்ன கட்டளையை ஏற்று நடப்பதால் நம்மால் இயன்ற அளவு அல்லாவை பரிசுத்தப்படுத்தினால் அல்லாஹ் தரக்கூடிய சன்மானம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சன்மானத்தை விட மிக அற்புதமாக இருக்கும் என்று எழுதுவார்கள். உண்மைதான். நாம் என்னைக்கோ செய்யக்கூடிய ஒரு நல்ல காரியம் நம் தாக்கத்துக்கு உட்பட்டு, நம்முடைய சக்திக்கு உட்பட்டு நம்மால் இயன்றதை பிறருக்காக. இன்னைக்கு காலையில் கூட அம்ஜத் அலி ஆலிம் ஹஸ்ரத் அவர்கள் அழகாக சொன்னார்கள், மன்ராமின்கு முன்கரன் ஃபல்யுகையர் பியதிஹி ஃபைல்லம் யஸ்ததி ஃபபி லிசானிஹி ஃபைல்லம் யஸ்ததி ஃபபி கல்பி. அவர்களை போல ஃபுல்லாக தஃப்ஸீர் பண்ணிட மாட்டேன், ஒரே ஒரு வார்த்தை தான். என்ன அப்படின்னா, அந்த மனிதர் அத்தனை பேர் இருக்கும் பொழுது இல்லை இவர் நிரபராதி என்று சொன்ன ஒரே காரணத்தினால் அவருக்கு கிடைத்த சன்மானத்தை எழுதுகிறார்கள் என்றால், அல்லாவை நாம் பரிசுத்தப்படுத்துகின்ற பொழுது திக்ரால், தொழுகையால் நிச்சயமாக அதை தாண்டி அடியார்களுக்கு நம்மால் இயன்றதை தாக்கத்துக்கு உட்பட்டு செய்தோம் என்றால் அதனுடைய பலன் திரும்ப வராமல் உங்களுக்கு மரணம் வராது என்று சொன்ன மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கருத்தை இங்கே வந்திருக்கக்கூடிய அத்துணை பேர்களுக்கும் குறிப்பாக எனக்கும் உங்களுக்கும் சொல்லிக்கொண்டு நிறைவு செய்வதற்கு முன்பாக take position, now you can jump. அது என்ன take position you can jump? இது என்னுடைய அன்பு தோழர்களுக்காக, சகோதரர்களுக்காக, உடன்பிறப்புகளுக்காக சதத்துல்லாஹுடைய பாசையில் இளம் மௌலவிகளுக்கு நான் சொல்லிக் கொள்வேன், இங்கிருந்து பட்டம் பெற்று போகிறோம், நாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன டாக்குமெண்ட்ரி, ஒரு அற்புதமான உதாரணம். ஆக்டிடியூ என்று சொல்வார்கள். அதாவது பிரசன்ட் ஆஃப் மைண்ட், அது எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட், அதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நான் சொல்வதால் நான் கற்றுக்கொண்டேன் என்ற அர்த்தம் இல்லை, இன்னும் கற்றுக்கொண்டே இருக்கிறோம் நாங்கள் எல்லோரும், நீங்களும் அதை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு விமான பைலட்டுடைய இன்டர்வியூ, விமானத்தில் பைலட்டாக பறக்கிறதுக்கு உண்டான இன்டர்வியூ வைக்கிறாங்க. இது நடந்த உண்மையை ஒரு டாக்குமெண்ட்ரியாக எடுத்திருக்கிறார்கள், உண்மை நடந்த சம்பவம். அப்போ அதுக்குண்ட பல விதமான டெஸ்ட்டுக்கு பின்னால எல்லா வகையிலும் கழிக்கப்பட்ட ஒரு பெண் மீண்டும் எழுதுறா, மீண்டும் வரா, மீண்டும் எழுதுறா, மீண்டும் எழுதுறா, மீண்டும் எழுதுறா. அவள் குண்டாக இருப்பதனால் அவளை இடமாட்டேன்னு சொல்றாங்க, எடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. கடைசியில் ஸ்லிம் ஆயிட்டு வந்து பைலட்டுக்காண்டி வந்துடுறா. எல்லா டெஸ்ட்டையும் பாஸ் பண்ணிடுறியா. ஃபைனலாக 4 பேர் செலக்ட் ஆகிறாங்க. 4 பேர் அந்த பைலட்டுக்கு செலக்ட் ஆகிறாங்க. இப்போ என்னன்னா 4 பேர்ல ஒரு ஆளுக்கு தான் வேலை. இந்த வேலைக்கு உண்டான கடைசி டெஸ்ட் என்ன அப்படின்னா, ஒரு பில்டிங் உடைய 4வது மாடியில தான் அந்த இன்டர்வியூ நடக்குது. நல்லா கவனிக்கணும், குறிப்பாக இளம் பட்டம் பெறக்கூடிய மாணவிகள். 4வது மாடியில் அந்த இன்டர்வியூ நடக்குது. ஒவ்வொரு ஆளாக கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அந்த பைலட் யார் இன்டர்வியூ எடுக்கிறாரோ அவர் சொல்றார், முதல் ஒரு பெண்மணி வருகிறாள். என்னால் கனவு எல்லாவற்றுக்கும், எல்லாருக்கும் கனவு, அந்த 4 பெண்மணிக்கும் கனவு, எப்படியாவது நம்ம பைலட் ஆயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆசையோடு ஒரு வெறியோடு எல்லாவற்றையும் 400 பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையும் தட்டி முடிச்சுட்டு ஃபைனல்ல வந்து நிற்கிறாங்க. எப்படி இதை கேட்ச் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு வரும் பொழுது அங்கே போனால் அந்த 4வது மாடியில ஒரு ஜன்னல், ஓப்பன் ஜன்னல். இப்போ அந்த இன்டர்வியூ செய்யக்கூடிய அந்த தலைமை விமானி சொல்லுகிறார், உங்களுக்கு என்ன டெஸ்ட் அப்படின்னா டேக் பொசிஷன் அப்படின்னா அந்த படியில் ஏறி எங்க நிக்கணும், அந்த 4வது மாடியுடைய ஜன்னல்ல நிக்கணும். Now you jump, இப்ப குதி அப்படின்னு சொல்றாங்க. முதல் பெண்மணி பார்க்கிறா, ஏறிட்டா, 4 படியில ஏறிட்டா, கீழே பார்க்கிறா, கண்டிப்பாக கீழே விழுந்தால் கால் முறிஞ்சு போயிடும், கால் முறிஞ்சு போயிடும். ஆனால் இன்டர்வியூல எப்படின்னா டைம் வச்சிருக்காங்க, சொல்லக்கூடிய கட்டளையை, ஏன்னா ஃபிளைட் வந்து ஏதாச்சும் ஆபத்தாச்சுன்னா சொல்லக்கூடிய கட்டளையை மைக்ரோ செகண்ட்ல நாம செய்து முடிக்கணும், அதுதான் இன்டர்வியூ. அப்ப என்ன பண்ற அப்படின்னா டைம் ஓடுது, எவ்வளவு செகண்டு, வெறும் 5 செகண்ட் தான். இந்த கட்டளையை நிறைவேற்றுவதற்கு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது 5 செகண்ட். வேகமாக படியேறிட்டா, now jump அப்படின்னு சொன்னிட்டு உத்து பார்க்கறா, கீழே விழுந்தனா கால் கண்டிப்பா முறிஞ்சு போயிடும், எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு I don't want this job அப்படின்னு சொல்லிட்டு அவ இறங்கிடுறா.
Okay, you can go. ரெண்டாவது பொம்பளை சேம் அதே மாதிரி அவ பார்க்குறா, கால் முறிஞ்சு அங்கே வந்து ஆம்புலன்ஸ் எல்லாமே நிற்க விட்டுருக்காங்க. ஏன்னா கால் முறிஞ்சா கூட எல்லாம் செய்கிறா. பார்க்குறா, விழுந்துடலாமா, வேலையை வாங்கிடலாமா, ஒரு கால் கால் முறிஞ்சி எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஐ கான் do it, என்னால் இதை செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அவளும் போயிடுறா. மூணாவது அவளும் இதே போல் ஏறி அவளும் என்ன பண்ணுறா பார்க்குறா, எல்லா மருத்துவ உதவிகளும் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் நாலாவது மாடியிலேருந்து கீழே விழுந்தோம்னா எப்படி அது தாக்கு பிடிக்க முடியும், அவளும் போயிடுறா. இப்போ நாலாவது ஆள், 4 பேர்னா 4 பேர் பட்டம் வாங்குற நாலாவது ஆள் நினச்சிடாதீங்க. அந்த பெண்களில் நாலாவது பொம்பளை. நான் ஏற்கனவே சொன்னேன், குண்டா இருந்து ஒல்லியாகி, குண்டா இருந்து ஒல்லியாகி பயங்கர கஷ்டப்பட்டு ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து வந்து நிற்கக்கூடிய, இன்டர்வியூக்காக வந்து நிற்கக்கூடிய அந்த அற்புதமான பெண்மணி இப்போ பார்க்குறா. அவளுக்கு என்ன அப்படின்னா, குடும்ப ஏழ்மையான குடும்பம், நாம பைலட் ஆகிறது நம்முடைய கனவு, இத்தனையும் தாண்டி இங்கே வந்து நிற்கிறோம். அதிகாரி கட்டளை இடுகிறார், டேக் பொசிஷன். நீங்க என்ன செய்யலாம், பொசிஷன் எடுத்துக்கறலாம். வேகமா ஏறுற படியில அதிகாரி சொல்றாரு, now jump, குதி அப்படின்னு சொல்றாரு. அவ பாக்குறா, அதே சிந்தனை, டைம் ஓடுது, 1 செகண்ட், 2 செகண்ட், 3 செகண்ட், 4 செகண்ட், 5 செகண்டுக்குள்ள குதிக்காட்டினா என்ன ஆயிரும், ஃபெயில் ஆயிருவா, இன்டர்வியூல பாஸ் ஆக முடியாது, பைலட் வேலை கிடைக்காது. இது ஒரு டாக்குமெண்ட்ரியாக வந்த அந்த பிலிமை பார்க்கும் பொழுது அதனுடைய ரியாலிட்டி நமக்கு தெரியுது. அதாவது ஏறிட்டா டைம் ஓடுது, 1 2 3. இவ என்ன பண்றா, தன்னுடைய குடும்பத்தை எல்லாம் நினைச்சு பார்க்கிறா. ஏழ்மையான குடும்பம், பணக்காரர் ஆயிடலாம், நாம ஒரு பைலட் ஆயிடலாம், நினைச்ச ஊருக்கு போகலாம், நினைச்ச நாட்டுக்கு போகலாம், பரவாயில்ல, எதுனாலும் ஓகே. இப்ப கட்டளை என்ன அப்படின்னா, take position and jump. Position எடுத்துட்டா ஜம்ப்னு சொன்ன உடனே 5வது செகண்டுடைய முடிவுல திரும்பி ஜம்ப் பண்ணிடுறா. எங்க திரும்பி ஜம்ப் பண்ணிடுறா? ஜன்னலுடைய அந்த பக்கம் குதிக்கல, ஜன்னல்ல இருந்து இந்த பக்கம் குதிக்கிறா. அதோட முடியும். இங்கே நான் நிறுத்துவேன் ரெண்டாவது வாட்டி. அதாவது கட்டளை என்ன, ஜம்ப் பண் அப்படின்னு சொல்றதான். அந்த பக்கம் ஜம்ப் பண்ணுன்னு சொல்லவே இல்லை. ஒவ்வொரு பிள்ளைகள் என்ன பண்ணாங்க, அந்த 3 பேரும் அந்த பக்கம் ஜம்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு வேலையை விட்டுட்டு போயிட்டாங்க. Present of mind. அந்த பொண்ணு அழகா என்ன பண்ணா, ஜம்ப் தானே பண்ணணும், ஏறி இந்த பக்கமா ஜம்ப் பண்ணி பைலட் ஆனால் என்பது இது கதை அல்ல, ஒரு பெண்மனுடைய வாழ்க்கையில் இன்றும் பைலட்டாக இருக்கக்கூடிய ரியல் ஸ்டோரியை நமக்கு தந்திருக்கிறார்கள். நான் இந்த பிள்ளைகளுக்கு, இளம் ஆலிம்களுக்கு சொல்லிக்கொள்வேன், சமுதாயம் உங்களை வரவேற்க துடிப்பது போல் வறுத்தெடுக்கவும் துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம் இது. அந்த மாதிரி சமயத்தில் பிரசன்ட் ஆஃப் மைண்ட் இல்லை என்றால், அதாவது அந்த அந்த அற்புதமான அறிவை நாம் வளர்த்து கொள்ளவில்லை என்றால், நம்முடைய பாஷையில சொல்றாண்டா, லதுன்னியான இல்மை பெறுவதற்குண்டான முயற்சியை நாம் எடுக்கவில்லை என்றால் நாம் என்ன கல்வி கற்றாலும் அது சமுதாயத்திற்கு புரியாமலே சென்றுவிடும். எனவே இந்த மாதிரி கல்விகளை பிரசன்ட் ஆஃப் மைண்ட், நிறைய புக்கு படிங்க, நிறைய புஸ்தகத்தை பாருங்க. மொபைல், நெட்டு, இன்டர்நெட் அதெல்லாம் பார்க்கறத விட நிறைய புஸ்தகங்களை படிக்கின்ற பொழுது, நிறைய கிதாபுகளை முத்தாலா செய்கின்ற பொழுது நம்முடைய அறிவுக்கு இது போன்ற பிரசன்ட் ஆஃப் மைண்ட்லாம் வரும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட உயர்ந்த லதுன்னியான இல்மை பெற்ற நல்ல ஆலிம்களாக உங்களையும் எங்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. எதை ஹஸரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுத் தந்தார்களோ, உங்களால் முடிந்த ஒரு நன்மையான காரியத்தை நீங்கள் எப்பொழுது செய்தாலும் அதனுடைய பலன் திரும்ப வராமல் மரணம் வராது என்று சொன்ன அந்த அற்புதமான நன்மைகளை செய்யக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் கபூல் செய்வானாக என்ற நல்ல பிரார்த்தனையோடு இந்த அற்புதமான வாய்ப்பை தந்த என்னுடைய தாய் கல்லூரிக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்தவனாக நிறைவு செய்கின்றேன். வாஹிர தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.